Welcome to Rathna Thoughts friends. எந்த தவறும் செய்யாமல் ஒருவர் உங்களை தவறாக புரிந்து கொண்டால் அவர்களிடம் உங்களை நியாயப்படுத்த போராடாதீர்கள். ஏனென்றால் நீங்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு கதையை உருவாக்குவார்கள். உங்கள் மீது அன்புள்ளவர்கள் உங்களின் சிரிப்புக்கு பின்னால் மறைந்திருக்கும் கவலைகளையும் எளிதில் கண்டுபிடித்து விடுவார்கள். அன்பில்லாத இடத்தில் நீங்கள் அழுது புரண்டாலும் அதை நடிப்பு என்றே விமர்சிப்பார்கள். பிடித்தவர்களிடம் உங்கள் எதிர்பார்ப்புகள் தொடர்ந்து தோற்கும்போது அமைதியாக விலகி விடுவதே சிறந்தது. மனிதனுக்கு உள்ள பெரிய கெட்ட பழக்கம், எது நல்லதோ அதை அவ்வளவு எளிதில் நம்ப மாட்டான். எது கெட்டதோ அதை எளிதில் நம்பி ஏமாந்து விடுவான். உங்கள் மதிப்பை முடிவு செய்ய வேண்டியது நீங்கள்தான், உங்களை சுற்றி இருப்பவர்கள் அல்ல. ஒரு நாள் விடியும் என்று காத்து கொண்டு அமர்ந்து இருக்காமல் இன்றே முடியுமென முயற்சி செய், வெற்றி உறுதி. உங்களின் எதிர்காலத்தை சிறப்பாக மாற்றப்போவது உங்களது இன்றைய சிந்தனைகளும் செயல்களும் தான். போராடி வெல்வது மட்டும் வெற்றி அல்ல, போராடி தோற்பதும் கூட வெற்றிதான். தளராத மனம் கொண்டவனுக்கு இவ்வுலகில் முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. நம்மால் முடிந்தவரை செய்வது முயற்சி அல்ல, நாம் நினைத்ததை முடிக்கும் வரை செய்வதுதான் உண்மையான முயற்சி. விழுந்து விடுவேன் என்ற பயத்தோடே ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்று தன்னம்பிக்கையுடன் ஓடுங்கள். தடுமாற்றங்கள் ஆயிரம் வந்தாலும் உங்கள் முன்னேற்றத்திற்கு தடை ஏதும் இருக்காது. தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்து விடுவதுதான் புத்திசாலித்தனம். உங்கள் பாதையில் ஆயிரம் தடைகள் வந்தாலும் உங்கள் பயணம் தடம் மாறக்கூடாது. தொடக்கம் எப்போதும் கடினமானது. அதை கண்டு பயந்து பின்வாங்கி விடாதீர்கள். முயன்றால் வெற்றி நிச்சயம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப thanks friends. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி.